இப்போது வந்தியத்தேவன் வந்து சக்கரவர்த்திகிட்ட கொடுக்குற ஓலையை கொடுத்துட்டாரு. கந்தமாறன் அடிபட்டவனையும் கொண்டு வந்து போட்டிருக்காரு. இப்போது அவர் வந்து அடுத்த ஓலை குந்தவை அம்மாட்ட கொடுக்க வேண்டியிருக்கு, இளவரசிகிட்ட கொடுக்க வேண்டியிருக்கு. அதுக்காக அவர் பழையாறையை நோக்கி போகிறார். பழையாறையில் தான் குந்தவை இருக்காங்க, அதுக்காக அங்கே போகிறாரு. ஆனால் இப்போ வந்து அவரை தேடுறாங்க, பழுவேட்டரையர் ஆளுக்கு தேடுறாங்க. ஏன்னா இவர் ஏற்கனவே அங்கேருந்து கோட்டையிலேருந்து தப்பிச்சு போயிட்டாரு, அவர் ஒற்றன்னு சந்தேகப்படுறோம் அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. இவர் அதனால் மறைஞ்சு கிரைஞ்சு போக வேண்டியிருக்கு. இதுக்கு முன்னால் நம்ம ஆழ்க ஆழ்வார்க்கடியான ஒரு பக்கம் விட்டுட்டோம். அவர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து அவரும் பழையாறைக்கு தான் போகிறார். பழையாறைக்கு போய் அங்கே செம்பியன் மாதேவியை பார்க்க போகிறார். ஏற்கனவே அவருக்கு சந்தேகம், அடுத்து ஓலை வந்து அங்கே தானே கொண்டு போவான், அங்கே என்ன மாட்டிக்கிறாரோ என்னமோ அப்படின்னு நினச்சிட்டு தான் வர்றாரு. இப்போ வந்து முதல்ல வந்து செம்பியன் மாதேவியை பார்க்குறாங்க. செம்பியன் மாதேவினா கண்டராதித்தரோட ஒய்ஃப் அவங்க, நம்ம சக்கரவர்த்தி சுந்தர சோழரோட பெரியம்மா. அவங்களோட மகன் தான் நம்ம மதுராந்தக தேவர். அவருக்கு தான் நம்ம பட்டம் சூட்டலான்னு இவங்கெல்லாம் பிளான் பண்ணுறாங்கல்ல, பிளான் பண்ணுறாங்க. அந்த பல்லக்கில் வந்தவர் இதெல்லாம் அவர் தான். இப்போது அவங்கள போய் பார்க்குறாங்க. அவங்க வந்து நிறைய கோவில் கட்டுறதையும், சிவ சிவபெருமானுக்கு நிறைய கோவில் எடுக்கிறதையும், இது நிறைய அன்னதானங்கள் செய்கிறதும், இதெல்லாம் அவங்க செஞ்சிட்ருக்குறாங்க. அங்கே போய் அவரை பார்க்காங்க, அந்த அம்மாவை. அந்த அம்மா வந்து அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிரியம். ஏன்னா இவர் தேசாந்திரமாக எல்லா பக்கமும் சுற்றிட்டு வர்றாரு, நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவார் அப்படின்ட்டு. திருமலை எப்போ வந்த நீ, என்ன விஷயம் ஏதாவது புதுசாக கொண்டு வந்திருக்கியா அப்படிலாம் அவரும் கேட்குறாங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் ஒரு சின்ன அந்த சிவன் விஷ்ணு சண்டையும் போட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, இது மாதிரி சம்புவரையர் மாளிகையில் இது மாதிரி சதி ஆலோசனை பண்ணாங்க. யார் நம்ம பழுவேட்டரையரோட பல்லக்கில் வந்து யார் வந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. பழுவேட்டரையர் பல்லக்கில் அந் நந்தினி தானே வந்திருப்பா, அவள் பண்ணுறது அநியாயம் தான் இப்போ ரொம்ப இதாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் அவள் பேச்சு தான் இருக்குது திருமலை, அவளை கொண்டு வந்து அந்த சதி ஆலோசனை இடத்துல வச்சுருந்தாரா, இந்த மனுஷனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லைம்மா அதில் இருந்தது நந்தினி இல்லை அப்படிங்கிறார். அப்போ எந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டாரு, அந்த அந்த மனுஷனுக்கு பொண்ணு ஆசை ரொம்ப ரொம்ப இருக்கு போலையே அப்படின்றாங்க. இல்லைம்மா அதுக்குள்ளே இருந்தது பொண்ணே கிடையாது, உங்கள் மகன் வந்து மதுராந்தக தேவர் தான் இருந்தார் அப்படிங்க. அப்படி சொன்ன உடனே அந்த அம்மா துடி துடிச்சு போயிடுறாங்க. பல் பல்லக்கில் ஏறிக்கிட்டு போனானா, என்ன எனக்கு எனக்கு என்ன தண்டனை, கடவுள் எனக்கு ஏன் இந்த தண்டனை கொடுத்தாரு திருமலை, எனக்கு கவலையாக இருக்குது அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் இவர் வந்தியத்தேவன் பற்றியும் சொல்கிறார். அவன் தான் இப்படி பண்ணி அப்படி இருந்து கொண்டு வந்து ச சக்கரவர்த்தியை பார்த்து ஓலை கொடுத்துட்டு வந்தாருமா, அடுத்து இங்கேயும் வருவாருன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, அவன் அவ்வளோ கெட்டிக்காரனா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து அப்படியே குந்தவை அம்மாவும் பார்த்துட்டு வந்துடுறேன்ட்டு போகிறார். குந்தவை அம்மாவும் பார்க்குறார், குந்தவை இளவரசியும் பார்க்குறாரு. பார்க்கும்போது அந்நேரம் ஒரு தண்டோரா சத்தம் கேட்கு. இது மாதிரி ஒரு ஒற்றன் வர்றான், அவனை எல்லாரும் பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போது குந்தவையும் கொஞ்சம் யோசிச்சுட்டு பார்க்குறாங்க, வந்தியத்தேவனை தான் சொல்கிறாங்க போலக்கே அப்படின்னு சொல்லி. இப்போ அங்கே நம்மளை தேடி தானே வந்துக்கிட்டு இருப்பான் தம்பி, அண்ணன் அனுப்புன ஆள் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போது இவர் வந்து ஆழ்வார்க்கடியான் சொல்கிறார், இந்த மாதிரி அவர் உங்களை தேடி வருவார் அப்படின்னு. நானும் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், நீ போய் கூப்பிட்டு வரியா அப்படின்னு கேட்குறாரு. இந்த ஒற்றன் ஒற்றன்னு இது போடுறாங்களே, தண்டோரா போடுறாங்களே, அவர் தான் அப்படின்னு வேற சொல்லி சிரிக்கிறார். இப்போ வந்தியத்தேவன் வந்து எப்படி வர்றது அப்படின்னு தெரியாமல் வந்துட்டு இருக்கிறாரு. அதனால ஒரு கோவிலில் வந்து இது அன்னைக்கு ராத்திரி ஒரு பூஜை நடக்குது. அந்த பூஜையில் அந்த ஃபங்க்ஷனில் வந்து கம்சன் கிருஷ்ணர் கிருஷ்ண பரமாத்மா நாடகம் நடக்குது. அந்த நாடகத்தில் நடிக்கிறவர் கம்சனா நடிக்கிறவரை தள்ளிட்டு இவர் நடிக்கிறார். ஏன்னா கம்சன் வேஷத்தில் இருக்கிறவர் வந்து முகமூடி உடன் மாஸ்க் போட்டிருக்காரு, யாருன்னே தெரியாது. அதில் வந்து பெருசு பெருசாக பூதம் மாதிரி படம் வரைஞ்சிருக்கோம், அதை போ மாட்டிக்கிட்டு அவர் நடிக்கிறார். எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. மேடையில் ஏறி வந்தியத்தேவன் தான் நடிச்சிட்டு இருக்கார் கம்சனா. அப்போது இந்த கிருஷ்ணர் கிருஷ்ணர் குட்டி கிருஷ்ணராக இருக்கிறவர் வந்து உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி வசனம் பேசுது. அப்போ இந்த கம்சனா இருக்கிறாரே அவர் ஒரு வந்தியத்தேவன் வந்து முகமூடி போட்டுக்கிட்டு கம்சனா நடிச்சிட்டு பேசுகிறாரு. உன்னையும் கொல்லுவேன், உங்கள் அம்மா அப்பா எல்லாரையும் கொன்னுடுவேன், இதோ இங்கே முன்னால் உட்காந்துருக்காரு அந்த வீர வைஷ்ணவரையும் கொன்னுடுவேன் அப்படிங்கிறாரு. உடனே அங்கே ஆழ்வார்க்கடியார் உட்காந்துருக்கிறாரு. அவருக்கு அப்போ இது யார், இது சத்தம் நம்ம கேட்ட சத்தமாக இருக்கே அப்படின்னு சந்தேகப்பட்டுக்கிட்டு அப்படியே பின்னால் போய் பார்ப்பார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தான்னா இவர் வந்தியத்தேவன் வந்து அந்த கோவில் பூசாரி கூட சேர்ந்து போகிறது தெரியும். அந்த கோவில் பூசாரி வந்து வேறு யாரும் இல்லை, ஆழ் ஆழ்வார்க்கடியானோட அண்ணன் தான், ஈஸ்வரப்பட்டர்னு போவார். ஒரே வீட்டில் வந்து சிவனை கும்பிட்றவங்களும் இருப்பாங்க, விஷ்ணுவை கும்பிட்றவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள கூட்டிட்டு கொஞ்சம் சண்டை போட்டுக்கிடுவாங்க. அதனால இவர் அப்படியே போகிறார், பின்னாலேயே போகிறார். போனான்னா அவர் அந்த பட்டை அந்த அந்த சிவன் சிவ கோயில் சிவன் கோயில் பட்டர் வந்து வந்தியத்தேவனை ஒரு இதில் போட்டில் ஏற்றி குந்தவை இருக்கிற அரண்மனைக்கு பின்னால் தண்ணி ஓடுது, அங்கே கொண்டு வந்து சேர்த்துடுறாரு. இவர் வந்து குந்தவை அம்மாட்ட அந்த ஓலையை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே கொடுத்துட்டு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேம்மா, இன்னும் என்னெல்லாம் செஞ்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு, நான் எப்படியெல்லாம் அதில் சக்ஸஸாக வந்தேன் அப்படின்னு வீரதார வீர தீர பிரதாபங்களெல்லாம் சொல்லி சிரிச்சிட்டு பேசி சொல்கிறாரு. குந்தவையை பார்த்து பார்த்து அடிக்கடி அவரால் பேச முடியல, ஏன்னா அந்த அம்மா முகம் அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்துட்டு பார்த்துட்டு நிறுத்துறாரு. குந்தவை வந்து நல்லா விவரம் கேட்டுக்கிறாங்க. கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டதுக்கப்புறம் இவர் வந்து நான் போயிட்டு வரேன் அப்படின்றாரு. போயிட்டு வரீங்களா, இப்போ தானே வேலையிலேயே சேர்ந்துருக்கீங்க, இனிமேல் தான் நீங்கள் உங்களுக்கு அடுத்த வேலை இருக்குது. இனி வந்து ஸ்ரீலங்காவில் போய் எங்கள் என் தம்பியை வர சொல்லி நான் ஓலை தருவேன், அந்த ஓலையை கொண்டு கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எப்படி போகிறது, இங்கே எல்லாமே என்னை தேடிட்டு இருக்காங்களே அப்படின்றாரு. பரவாயில்ல நான் அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லி இவங்க தனியாக ஓலை எழுதி இவங்களுடைய அப்பாவுக்கு மூலிகை கொண்டு வர்ற மாதிரி ஒரு இது எழுதி அவங்க குந்தவைக்கே ஒரு இது இருக்குது, ஆஸ்பத்திரி இருக்குது, சித்தா ஆஸ்பத்திரி. அதில் இருக்கிற வைத்தியரோட மகனையும் சேர்த்து கோடிக்கரைக்கு போய் ஸ்ரீலங்கா போகணுன்னு சொல்லி எழுதி அனுப்பிடுறாங்க. இப்போ வந்து அவர் அந்த இதுலேருந்து ஆஸ்பத்திரியிலேருந்து குந்தவைகிட்ட விடை பெற்றுட்டு போகிறார். நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லி போகிறதுக்கே மனசு இல்லாமல் இருக்கிறார். திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருக்கிறாரு. ஏன்னா குந்தவையை பார்த்து அவர் அவ்வளோ ஆசைப்படுறாரு. அவர் புறப்பட்டு போயிடுறாரு. போனதுக்கப்புறமா குந்தவையும் வானதியும் தான் வர்றாங்க. அவங்க யானையில் ஏறி திரும்ப அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியில் வானதி கேட்குறாங்க, குந்தவையை சொல்கிறாங்க, என் தம்பிகிட்ட அனுப்புகிறேனே, இவர் ஒழுங்காக போயிடுவாரா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வானதி சொல்கிறாங்க, அதெல்லாம் போயிடுவார், அவர் வந்து சோ பெரிய கொள்ளைக்கார மாதிரி தெரியுது அப்படின்றாங்க. என்னது கொள்ளைக்காரனா? ஆமாம், நம்ம சோழர் குல மணி விளக்கையே அவர் திருடிடுவாரோன்னு நினைக்கிறேன், உங்களை தான் கா உங்களை தான் திருடிடுவாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. சீச்சி அப்படிலாம் பேசாதடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரியா, இப்போ அவர் போயிட்டே இருக்கிறாரு. எங்கள் கோடிக்கரைக்கு வைத்திய வைத்தியரோட மகனோட. இனிமே வந்து ஆதித்த கரிகாலரை இன்னும் கொஞ்சம் கொண்டு வர போகிறாங்க. அதோட முதல் பாகம் முடியும் நாளைக்கு சொல்கிறதோட. சரியா?